டிஜிட்டல் தொழில்நுட்பங்கள் வளர்ந்தாலும் புதிய தொழில்நுட்பங்களில் காகிதங்களின் பயன்பாடு அதிகரித்துள்ளதாக இந்திய கூழ் மற்றும் காகித தொழில்நுட்ப அமைப்பினர் கோவையில் தெரிவித்துள்ளனர். காகிதத்துறையில் டிஜிட்டல் தொழில்நுட்ப மேம்பாடு அவசியம் என்னும் தலைப்பில் கோவையில் காகிதத்துறை தொடர்பான சர்வதேச மாநாடு 2 நாட்கள் நடைபெறுகிறது. இதில் பல்வேறு நாடுகளில் இருந்தும் காகித தொழில்நுட்ப வல்லுநர்கள், பொறியாளர்கள், விஞ்ஞானிகள் மற்றும் நிர்வாகிகள் அடங்கிய 425க்கும் மேற்பட்ட தொழில்நுட்ப வல்லுநர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். இந்நிலையில் இதுகுறித்து செய்தியாளர்கள் சந்திப்பு தனியார் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது. இதில் LPPTA என்னும் இந்திய கூழ் மற்றும் காகித டெக்னிக்கல் சங்கத்தின் தலைவர் பவன் கைதான், துணைத் தலைவர் கிருஷ்ணன், கௌரவ பொதுச் செயலாளர் கோயல், கருத்தரங்க குழு தலைவர் முரளி, முன்னாள் தலைவர் சஞ்சய் சிங் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். சர்வதேச அளவில் நடைபெறும் இந்த கருத்தரங்கில் ஒருமுறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக்கு மாற்றாக காகிதத்துறையில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் மற்றும் மாற்றங்கள் போன்ற தலைப்புகளில் ஆராய்ச்சி கட்டுரைகளை சமர்ப்பிக்க இருப்பதாக தெரிவித்தனர். குறிப்பாக தொழில்நுட்ப வளர்ச்சியில் அனைத்து துறைகளிலும் பெரிய அளவில் மாற்றங்கள் வளர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள சூழலில் இந்திய கூழ் மற்றும் காகித டெக்னிக்கல் சங்கம் புதிய தொழில்நுட்பங்களில் காகித பயன்பாடுகளை அதிகரிப்பது குறித்து தொடர்ந்து ஆராய்ச்சிகளை நடத்தி வருவதாக தெரிவித்தனர். காகித பொருட்களுக்கான தேவை தொடர்ந்து அதிகரித்து வருவதால் ஆற்றல் மற்றும் சுற்றுச்சூழலுக்கான நிலையான எதிர்காலத்தை வளர்ப்பதற்கு தொழில்துறை குறிப்பிடத்தக்க நடவடிக்கைகளை எடுக்கும் விதமாக இதுபோன்ற கருத்தரங்குகள் நடத்தப்படுவதாக தெரிவித்தனர்.
So at IPTA, Indian Pulp and Paper Technical Association, we are very happy to be hosting this seminar at Coimbatore, which is in the state of Tamil Nadu. Tamil Nadu is the biggest industry operator in India. It has by far the biggest number of plants operating in India. So I think we've chosen the rightful place to hold our seminar. And Coimbatore itself is the hub of tool manufacturing and servicing so many industries all across India. And this seminar is around promoting efficiency through the use of electricals, electronics, automation, and digital platforms in the pulp and paper process and paper making. So this is going to be very advantageous to all the people who are attending, and we've got about 450 people coming from all across India attending this conference. So it's already showing signs of a huge success, and hopefully there will be a good number, fair exchange of knowledge and knowledge transfer happening, by which everybody will gain from each other's experience and gain from the knowledge that is shared and implement and use that in their operations at their various places. I'll request Mr. Krishnan to add to that.
Yeah, thank you, sir. Thank you very much. And This particular seminar for இந்த பர்டிகுலர் செமினார் வந்து எஃபிஷியன்சி இம்ப்ரூவ்மெண்ட் வந்து எப்படி நம்ம பல்ப் அண்ட் பேப்பர் மில்லில் பண்ணலாம், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், ஆட்டோமேஷன், இந்த இண்டஸ்ட்ரி 4.1 சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதெல்லாம் வச்சு நம்ம என்னெல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து பல்ப் அண்ட் பேப்பர் இண்டஸ்ட்ரியில் பண்ணலாங்கிறத பற்றி தான் இந்த 2 நாளில் வந்து கருத்தரங்கம்ல அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இதில் வந்து நிறைய பேப்பர்ஸ் ப்ரெசென்ட் பண்ண போகிறாங்க. நிறைய பேர் பேப்பர் மில்ஸ்லேருந்து, எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரர்ஸ்லேருந்து, கெமிக்கல் சப்ளையர்ஸ்லேருந்து எல்லாருமே வந்து அவங்க டெக்னாலஜியை பற்றி, அவங்க ப்ராடக்ட்ஸை பற்றி எல்லாம் பேச போகிறாங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு கருத்தரங்கம் வந்து இது வந்து எல்லாருக்கும் நிறைய கற்றுக்கிறதுக்கு ஒரு ஈஸியாக இருக்கும். இது ஒரு நாலேஜ் ஷேரிங் பிளாட்ஃபார்ம். அதாவது எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரர்ஸ் என்ன சொல்ல விரும்புகிறாங்க, நம்ம என்ன எக்யூப்மெண்ட் வேணும்னு எதிர்பார்க்குறோம், அந்த எக்யூப்மெண்ட்னால நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்க போகுது, அதெல்லாம் பற்றி எல்லாமே நல்லா புரிஞ்சுக்கிட்டு நம்ம எக்யூப்மெண்ட் வாங்கி நம்ம யூஸ் பண்ணோம்னா அதனுடைய பெனிஃபிட் வந்து ஃபுல்லாக வரும். அதனால் இந்த கோயம்புத்தூரை செலக்ட் பண்ணது வந்து இது வந்து ஒரு இன்ஜினியரிங் ஹப். இது நம்ம தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா முந்தானத்துக்கு பேப்பரில் போட்டிருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கண்ட்ரியில் வந்து 2வது 3வது இடம் மேனுஃபேக்சரிங்கில், இண்டஸ்ட்ரி மேனுஃபேக்சரிங் செக்டரில் தமிழ்நாடு இருக்குன்னு, நிறைய ஃபேக்ட்ரிஸ் இங்கே இருக்குதுன்னு கேள்விப்பட்டோம், நிறைய முதலீடுகள் வருதுன்னு கேள்விப்பட்டோம். ரொம்ப இந்த நல்ல தருணத்தில் நல்ல ஒரு விதமான பட்ஜெட்டும் வந்திருக்கிற இந்த எம்ப்ளாய்மெண்ட் இதை ஊக்குவிக்கிற டயத்தில், நல்ல கேபெக்ஸ் ஸ்பெண்டிங்லாம் என்கரேஜ் பண்ணக்கூடிய ஒரு டயத்தில் இந்த ஒரு கான்ஃபரன்ஸ் வந்து ஒரு இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரி பிளேஸில் வந்து நடக்கிறது வந்து நம்மளுக்கு ரொம்ப ஆப்ட், ரொம்ப பொருத்தமான ஒன்றாகும். அண்ட் இது வந்து நம்ம ரொம்ப எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்தியன் பல்ப் அண்ட் பேப்பர் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நம்ம இப்டா பிளாட்ஃபார்ம் இருக்கு இல்லையா, Indian Pulp and Paper Technical Association, இந்த இப்டா பிளாட்ஃபார்ம் வந்து ஒரு பிவோட்டல் ரோல் என்னென்னா, வேர்ல்டில் எங்கெங்கெல்லாம் நல்லது நடக்குதோ, எங்கெங்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு பல்ப்பு பேப்பர் தயாரிக்கிற ஒரு விதம் வருதோ அதை வந்து இந்தியாவுக்கு கொண்டு வந்து சேர்க்கறது. இன்னொன்று அந்த ஒரு நாலெட்ஜை வந்து அந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை பற்றியோ ஒரு மிஷினை பற்றியோ ஒரு டெக்னாலஜியை பற்றியோ மக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கறது. அண்ட் சின்ன மில்லாக இருக்கட்டும் பெரிய மில்லாக இருக்கட்டும், அவங்க வந்து அந்த பாகுபாடு இல்லாமல் இந்த பிளாட்ஃபார்மில் வந்து எல்லாரும் மனசை திறந்து டிஸ்கஸ் பண்ணி அதை ஒரு நாலேஜ் ஷேரிங்காக எடுத்து வந்து முன்னேறதுக்கு தான் இந்த பிளாட்ஃபார்மே. அதனால தான் அவர் சொன்னார், இதில் வந்து ப்ராஃபிட் நோக்கம் ஒன்றுமே கிடையாது, நம்ம இதில் வந்து இப்டால ஒரு ப்ராடக்ட் பண்ணுறதும் கிடையாது, விற்கிறதும் கிடையாது. இது வந்து ஒரு knowledge sharing platform for the Indian pulp and paper industry. அதனால் இந்த ஒரு 2 நாள் வந்து ரொம்ப டிஸ்கஷன் வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் எல்லா பேப்பர் மில்லும் நல்லா பயனடையலாம் இதுலேருந்து.